அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அரிதாரம் நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
இந்த நாட்டை ஆண்டு வரும் மன்னருக்கு அருகாமல் இருக்க வேண்டிய
அமைச்சர் கருணாகம்,
வாழ்க.
அமைச்சர் கருணாகம்,
அமைச்சர் பிளாக்
என்ற பெயரோட வந்து வருகிறேன்.
உண்மை.
பாம்புக்கு தேளுக்கு இந்த கருணாகத்திற்கு
பள்ளியிலே விஷம், கொடுக்கிலே விஷம், உடம்பெல்லாம் விஷம். சிரிக்காத சூத்து வாயெல்லாம் பத்திக்கிட்டே இருக்கு.
அப்படி இருக்க எனக்கு நீங்கள் இந்த உலகிலே யாரு?
யாரு?
எனக்கே நிகழ்ந்த உலகினில் யாரு?
எனக்கு நீங்கள் இந்த உலகிலே
எனக்கே நிகழ்ந்த உலகினில் யாரு?
இந்த உலகிலே எந்த
இந்த உலகில் எந்த கணக்கர் யாரு?
இந்த உலகிலே எந்த
இந்த உலகில் எந்த கணக்கர் யாரு?
ஈரன் உலகம் என்னைய போட்டுட்ட, ஈரன் உலகம் என்னைய போட்டுட்ட, அனைவரும் வளர்த்து போட்டு எனக்கு நீங்கள் இந்த உலகிலே
வீரலோகம் என்னை போற்று
யாரு?
யாரு? யாரு?
அப்படி இருக்கிறீங்களாமா?
உண்மை
ஒரு குகையில் ஒரு சிங்கமா பிறந்து வந்திருக்கிறேன்.
உண்மை.
நீ ஒரு உன்ட்ட வந்தாயா?
அப்புறம் அப்புறம்
சரி, அந்த தெரியுமா பொறுத்தாம இருக்கலாம். அங்கு சென்று நாம் இருவரும் உடற்பு செய்ய புறப்பட வேண்டுமா?
பொற்றாமர புறப்படு.
தவழும் நிலவா தங்கரதும் தரகம் பதித்த மணிமகுடம்.
தவடும் நிலவா தங்கரதம் தாரகை பதித்த மணி மகுடம்.
தவழும் நிலவா தங்கரதம் தரகம் பதித்த மணிமகுடம். குயில்கள் பாடும் கலை கூடும் கொண்டது எனது அரசாங்கம்.
உயிர்கள் பாடு கலை கூடம் கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகள் எனக்காக.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும்
அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம். அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. ஆ ஓ ஆ
வணக்கம் வணக்கம் வணக்கம். புலவர்கள் பார்த்தாலும் பைந்தமிழ் ஏட்டாலும் பாவலர் கூத்தாலும் சிறப்போடு விளங்குவது நம்முடைய அருந்தமிழ் நாடு. அப்படி நாட்டில் ஒரு பகுதியாக திகழக்கூடியதுதான் இந்த மகேந்திராபுரி நாடு. இந்த மகேந்திராபுரி நாட்டில் ஒரு ஏழ்மையான குடியில் பிறந்தவன். எனது பெயரோ சுந்தர். எனக்கோ ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சுகந்தி. நாங்கள் இருவரும் ஏழ்மையான குடியில் பிறந்திருந்தாலும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு வருகிறோம். அனுதினமும் என் அன்பு தங்கையை காண்பது வழக்கம், அன்பு தங்கை சுகந்தியை பார்ப்பது வழக்கம். என் தங்கச்சி இந்த அண்ணனுக்காக வழி மீது விழிவைத்து காத்து கொண்டிருப்பா. தங்கையை பார்க்க வேண்டும், ஆனந்தமாக ஆடி பாடிக்கொண்டே செல்ல வேண்டும். தங்கா சுகந்தி.
ஏ யுயா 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 யுயா. ஆடுறேன் வலை போடுறேன், நான் ஆடுறேன் வலை போடுறேன். ரம்மா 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 பொண்ணு ரம்மா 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 ரம்மா. ஓ கையாடி ஒட்டி வைக்கவா ஏ ராசாவி கையாடி ஒட்டி வைக்கவா.
நானே சுத்தி வைக்கவா ஏயா சாமி கையாலே சுத்தி வைக்கவா, பூ பறித்த போட சொல்லவா, அருமை கண்டாலே இங்கு சொல்லவா, என் மாடி என் மாற்றம் போடாது, கண்ணே என் தாளம் போடாது.
நீ என்ன முடியாது ஆட்டமா தேரோட்டமா ஆட்டமா கதிராட்டமா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நானும் ஏழ்மையான பெண்ணாக பிறந்தி சுகந்தி சுகந்தி வெற்றி சீரும் சிறப்பாக கொண்டு வருகிறேன். அண்ணா அண்ணா அண்ணா,
தங்கச்சி, நீ இப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று இந்த அண்ணன் என் மனதில் மனக்கோட்டை கட்டிருக்கம்மா.
வாழ வேண்டும் என்று. அப்படியா? ஆ,
தங்கச்சி, அது மட்டும் கிடையாதும்மா, நீண்ட நாளாக இந்த அண்ணனுக்கு ஒரே ஒரு சின்ன ஆசைம்மா.
என்ன ஆசை உங்களுக்கு?
தங்கச்சி, குட்டி பெண்ணா இருந்த நீ வளர்ந்து குமரி பெண்ணாயிட்ட, வயசு வந்த பெண்ணாயிட்ட.
என்ன ஆசை இருந்தனா? அதற்கு அதற்கு
அதனால காலாகாலத்துல நல்ல அழகான மாப்பிள்ளை, நல்லா படிச்சவனா, கை நிறைய சம்பாதிக்கிற மாப்பிள்ளையா பார்த்து உனக்கு கல்யாணம்.
ஆ பார்த்து அப்படியே வாய் இருப்பையே.
ஏயா அம்மா கேட்டீங்களா கதைய? இதேதாம்மா, கல்யாணம் சொன்னா போதும், கல்யாணமே வேண்டாம்னு சொல்றான். இந்த பொல்லாத உலகத்துல இப்படி எப்படியம்மா பொத்தி பொத்தி வளர்ப்பது? கொஞ்சம் கூட ஒரு அண்ணனுக்கு மரியாதையே கிடையாது. ஏன்னா நான் செல்லமா வளர்த்துட்டேம்மா என் தங்கச்சிய.
அண்ணா வாய மூடுங்க அண்ணா.
சொல்லுமா. ஏமா?
எப்ப பார்த்தாலும் திருமணம் திருமணம் சொல்லுறீங்களே அண்ணா, எனக்கு என்ன வயதாகி விட்டது?
ஆ அச்சோ, அண்ணன் நான் இருக்கேன்.
அதற்குள்ள திருமணம் சொல்லுறேன். என்னோட மூத்தவங்க நீங்க தானே, உங்களுக்கு தான் முதல் திருமணம்.
எனது எனக்கு திருமணமா?
ஆமண்ணா.
தங்கச்சி, பெண்ணாக பிறந்து விட்டா தக்க பருவத்துல திருமணம் நடக்கணுமா?
அண்ணா. ஆஹா, அப்படியா?
இல்லைன்னா இந்த ஊர்லக தவறா பேசுமா.
ஐயோ,
பெற்றெடுத்த தாய் தந்தை இருந்திருந்தா அந்த பெண்ணுக்கு காலாகாலத்துல கல்யாணத்தை செஞ்சு கொடுத்திருப்பாங்க.
இருந்திருந்தால் அப்படியா?
இந்த அண்ணன் அவன் தங்கச்சியை சரியா கவனிக்கல, இந்த ஊர்லகம் தவறா பேசுமா.
ஐயோ
இந்த அண்ணன் உயிர் வாழ்வதே உனக்காகத்தானம்மா. இந்த உலகமே என் தங்கச்சின்னு வாழ்ந்து வரேன். உனக்கு ஒரு திருமணம் மட்டும் நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த அண்ணன் செத்தாலும் எனக்கு கவலையே கிடையாதும்மா.
அண்ணா வாய முடுங்கண்ணா, என்ன அப்படிதான் சொல்றீங்க?
ஆமாம்மா.
அண்ணா எனக்கு என்ன வயதாகி விட்டது?
ஆ
அண்ணா நீங்க திருமணம் செய்யணும் செய்யணும் சொல்றீங்களே, ஒரு திருமணக்கு எவ்வளவு செலவாக தெரியுமா?
உண்மைதானம்மா. எவ்வளவு ஆகும்?
பத்து லட்சம் ரூபாய் ஆகுதுண்ணா.
பத்து லட்சம் ஆகுமா?
அதை மட்டுமா கேட்கறாங்க இந்த பாவி பசங்க.
என்ன கேக்குறாங்க?
கூட ஒரு மோட்டார் வண்டியும் ஒரு காரும் கேட்கிறானுங்க.
ம் ம் அது என்ன உண்மைதாம்மா.
அதுக்காக எங்க போவீங்கண்ணா நீங்க?
பெண்ணை பாக்குறாங்களே முதல்ல பைக் தான் புக் பண்ண சொல்றாங்க, இப்ப கார் கூட கேட்கறாங்க. என்னம்மா செய்வது? பெண்ணை பெற்றெடுத்துட்டா மாப்பிள்ளை கேட்கிற சீர்வரிசை கொடுத்து தானம்மா ஆகணும். ஏன்னா என் தங்கச்சி புகுந்த வீட்டுல கண் கலங்காம சந்தோஷமா வாழணும். அதற்காக இந்த அண்ணன் எதையும் செய்ய தயாரா இருக்க. பணத்தை பத்தி கவலைப்படாத. உன் அண்ணன் படித்திருக்க, பகுத்தறி உள்ளனா இருக்க, உடலில் வலிமை இருக்கு.
ஆஹா, சென்று
கூலி வேலைக்கு சென்று ஒத்த ரூபா ஒத்த ரூபா சேர்த்து என் தங்கச்சி அங்க முழுவதும் தங்கத்தால் அலங்கரிச்சு கல்யாணம் செஞ்சு பார்ப்பேன்.
சேர்த்து அப்படியா?
ம் தங்கச்சி, உனக்கு மட்டும் நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சிச்சுன்னு வச்சுக்க, விடுறதுக்குள்ளேயே இந்த தைதாளி கிராமத்துல வட்டிக்கு பணமாக உனக்கு கல்யாணம் பண்ணிருவேன்.
அப்படியா இருக்கட்டும் அண்ணா. அண்ணா ஆஹா, அப்படியா இருக்கட்டும். வாங்கு.
தங்கச்சி, இருந்தாலும் பேசிக்கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரியாது.
அண்ணா இருந்தாலும் ஆமண்ணா.
வேலை தேடி தேடி எனக்கோ பசி அதிகமாயிடுச்சுமா.
தேடி தேடி ஆ வாய மூடுங்கண்ணா.
சாப்பாடு தான் கொடுமா. ஏம்மா?
எப்பா பார்த்தாலும் சாப்பாடு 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 இல்ல ஒன்னும் இல்ல வீட்டுல.
மனுஷன் உயிர் வாழ்வதே சாப்பாட்டுக்காகத்தானம்மா. இரவலா கண்மூச்சி கஷ்டப்படுற ஜான் வயிற்றுக்காகத்தானே. ஏம்மா சாப்பாடு இல்லை?
இல்லண்ணா.
அம்மா பெரியம்மா, போன வாரம் தான்மா ரெண்டு நாள் வேலைக்கு போய் இரநூறு ரூபாய் முள்ளையும் பத்தாட்டம் கொடுத்தேன். இவ பணம் தண்ணியா செலவு பண்றாம்மா.
அண்ணா, நான் ஒரு நாளைக்கே ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணுறேன்.
கேளுங்கம்மா,
எனக்கு இரநூறு எந்த மூளைக்கு பத்து சொல்லு பார்க்கலாம்.
ஒரு நாளைக்கு வேலை கிடைச்சா பத்து நாளைக்கு வேலை கிடைக்க மாட்டுது. ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணுவாளாம்.
எனக்கு அடிக்குது.
அம்மா, நல்லவனுக்கு எங்கம்மா வேலை கிடைக்குது? இந்த காலத்துல முள்ள மாறி முடிச்ச வைக்க தில்லு முள்ளு பண்ணதான் காலமா இருக்குது. நல்லவனா நேர்மையா நடந்தா காலமே கிடையாதும்மா. இருக்கிற காசை வச்சு சிக்கனமா பயன்படுத்தணுமா.
அப்படியா குட்டுமண்ணா?
அண்ணன் தான் சம்பாரிச்சு கொடுக்குற, ஜாலியா செலவு பண்ணுற.
ஆஹா.
ஆனா புகுந்த வீட்டுக்கு போனா சிக்கனமா குடும்பத்தை பண்ணணுமா.
ஐயோ.
அப்படி செலவு அதிகமா பண்ணினா உன்னை எவன்டி வளர்த்தான்னு என்னதாம்மா திட்டுவாங்க.
ம் அப்படியா குட்டுமண்ணா?
தங்கச்சி சிக்கனமா இருமா, சீக்கிரம் வந்துரு.
ஆ
சரி, சாப்பாடு தான் இல்ல, குடிக்கிற தண்ணியாவது கூட.
தண்ணீர் கூட இல்லைண்ணா வீட்டுல.
கேளுங்கம்மா கதையை. குழால வர தண்ணி பிடிச்சி வச்சாங்கம்மா. தண்ணி கூட எந்த நேரமும் விளையாட்டு தான். டிவியை பார்க்குறான், செல்ல நோன்றான். இதுதான் பொத்தி பொத்தி செல்லமா வளர்த்துட்டேன். சரிம்மா, பேசிக்கிட்ட நேரம் போது தெரியாது. நான் கூலி வேலைக்கு சென்று அதில் வர ஊதியத்தை வைத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, பருப்பு, உப்பு, மிளகாய், புளி எல்லாம் வாங்கிட்டு வரேன்.
ஆஹா. அப்படியா?
நீ என்ன தெரியுமா?
என்னண்ணா?
அதோ பத்தியா பச்சை மரங்களும் அங்கு சென்று தண்ணீர் கொண்டு வா.
ஆமா. அப்படியா?
நான் இருவரும் சமைச்சு சந்தோஷமா சாப்பிடலாம்.
அப்படியா குட்டுமண்ணா?
வந்துருமா?
ஆ
அம்மா, காலம் கெட்டு போய் கிடக்குதுமா, பத்திரமா வந்து சேர்த்துருமா. இந்த முகத்தெல்லாம் பார்க்கும் போதே பயமா இருக்குது. போய் கொஞ்சம் பந்தேல அடிச்சு விடுமா அடிச்சு விடுவானுங்க போல, பயமா இருக்குதுமா. அம்மா தாய்மார்களே, உங்களை நம்பித்தான் என் தங்கச்சியை விட்டு போறேன். என் தங்கச்சி உலக அனுபவமே தெரியாதவோ, வீட்டை விட்டு வெளியே வந்ததே கிடையாது. கொஞ்சம் பார்த்துங்கம்மா. பார்த்துறீங்களா? என் தங்கச்சி பார்த்து இந்த தலையோட ஆட்டம் மாறுறீங்க. தங்கச்சி பார்த்துங்கம்மா. ஆ, சீக்கிரம் வந்துருமா, சீக்கிரம் வந்துரு.
அண்ணா நீங்க போயிட்டு வாங்கண்ணா. அப்படியா? அப்படியா?
நான் உரைத்த வண்ணம் வந்தடைந்து விட்டேன் பொற்தாமரை குளம். இங்குதான் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். ஆனா ஒருவர் கூட காணவில்லையே. சரி, அவர்கள் வருவார் எதிர்பார்க்கிறேன்.
வாடியா வாடியா குல்பி குல்பி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. வாடியா வாடியா குல்பி குல்பி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி.
என்ன பேசுறீங்க?
வந்தவொடனே அசிங்கமான வார்த்தை பேசுற. டேய் எங்க போற? என்ன வார்த்தை பேசுற? தம்மா துண்டுல என்ன கேக்குது பரியாது? என்ன
ஏதோ நான் தொத்து வாங்கி முடியாது தெரியாது சொல்லிட்டேன்.
தொத்து வாய் முண்டமா? நீ என்ன தொத்து வாய் முண்டா? என்ன பேச்சு பேசுற?
இதுக்கப்புறம் அச்சா உனக்கு மரியாதை கேட்டுக்கோ.
பாரு என் கோத்தான்றா என்ன
அட உனக்கு என்னடா மரியாதை?
மரியாதை கொடுக்க மாட்டியா?
உனக்கு என்ன மரியாதை?
என்னடா வந்ததை வராத கீழே இருக்கிற? இப்பதானே வந்த நீ,
ஏதா
இப்பதானே வந்தா, அதுக்குள்ளே கீழே இருக்கிறா?
இப்பதான் வந்தா ஒருத்த வந்தது வரத்து சூத்த போட்டு கீசா கீழே இறங்காத எங்கடா இருப்பாங்க?
பாரு இதுக்கும் கோத்தான்றாமா? டேய் எம்மா யாரு பாரு,
உம்மால போயிடு, தூக்கி அடிப்பேன். போயிடு அட்ட
யாரு என்ன கேக்குறா? ஒழுங்கா ஏறி மேல வந்து கீழே இறங்கி வந்த
வர முடியாது போடு.
வர முடியாது போடா. என்னடா போட வாடன்றா? எங்க போற?
டேய் அடங்க அந்த ஆட்டாட வர முடியாது போடு.
என்னடா செவிலியா பசங்களை கத்தி கிடக்குறீங்க?
ஆடு மேய்க்க வர முடியாது. என்ன ஆடு மேய்க்க வர முடியாது? என்ன ஆடு மேய்க்க வர முடியாது? ஏய் ஒழுங்கா கீழ் மேல ஏறி வசிக்கிறா, வாடா சீக்கிரம். எங்க பாக்குற? எங்கடா பாக்குற? ஏறி வந்து ஒழுங்கா சொல்றேன் நான் மடையனு. வாடாங்க. டேய் என்ன போற? எங்க பாக்குற?
என்னடா பண்ண பாடு
ஆடு வந்தது நான் கோத்தம் மாமா, நான் அவனை போய் கேட்டா என்ன வந்து பாடுறேன்? அவனை போய் என்ன கேட்குவான்?
போடாடா போடா வாரா.
போய் என்னன்னு கேள அவன.
ஏய் எங்க வா. அவர் வயசு நான் ஓத்த உங்க அம்மான்னு கேட்குறியா?
ஒருத்த பேசுற புடிச்சு அறுத்துருவேன்.
ம் என்னடா பண்ணுவா? அவனை என்ன பண்ணுவா? அர்த்தம் பண்றான் பாரா.
நானா நான் எப்ப
என்ன கேட்டவனா? என்ன பண்ணுவா?
என்னடா
என்ன மச்சான் அடிப்பம் எழுக்குதா?
நான் உனக்கு மச்சான் இல்லையா? நான் உனக்கு மச்சான் நானே.
எவனை மதிக்கிறான்? வாழைக்கிறான் வளரக்கிற எம்மா உன்
ஒருத்த பேசுறத சூத்து அறுத்துருவேன்.
என்ன பண்ணுப்பா? ஐயோ என்ன அரக்கத்திலே இருக்கிறாவா?
போயிட்ட
சூத்த அறுத்து சூப்பு வச்சு குடிச்சிடு.
ஏய் சை எவன்டா?
அவனை முளைச்சி மூணு ஏழுல வரல. என்ன கேக்குது பாராது?
எம்மா பையன் என்ன கேட்குறான் பாரு, ஓத்தான்னு கேட்குறான்.
ஓத்தா உங்க அம்மாட்டாடாப்பா. அட அவன் கேட்கறான், வந்து கேட்கறானா?
கேட்குறான் அவன் கூட போய் சண்டை போடத்தானா?
அவன் சொல்ல ஒழுங்கா. ஏய் எதுக்கு வந்த நீங்க?
டேய் ஆட்டாட தானே கூட்டு வந்தா?
ஆமாண்டா.
ஒருத்த இந்த மாதிரி தூக்கி போட்டு அடித்து கடா கூட்டு வந்தா
இதுக்கும்
வா அடி வா அடி வா வா. நான் தான் ஏமாந்த பையன்.
ஓத்தாண்டா பாக்குறான். ஏய் அடிப்பான் உதைப்பேன் மெரிப்பான் குத்துவோம் பல்ல கூட ஓடிப்போம் உன்னை.
நேத்துக்கா
சும்மா இல்ல, பணம் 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 கொடுத்துக்கிறேன்.
பணமா?
யார் யா ஓத்தா உம்மான்னு கேட்குறான்? யார் யா பணம் கொடுக்க சொல்றீங்க
நீ தானடா கொடுக்க சொன்ன?
எவ்வளோ
பணத்தை கட்டு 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 கட்டா கொடுத்துருக்கா.
கட்டு கட்டாவா?
ம், ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது.
எவ்வளோ கொடுத்துக்கிற? ஆ, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது கட்டு கட்டா கொடுத்துக்கிறேன்.
ஆமாடா, இருபது கட்டுற மடையனே.
நான் ஒரு பதினஞ்சு கட்டு இருக்குமா?
டேய், பணத்தை இங்க வச்சுட்டேங்கன்னா ஓடி போடு.
டேய், பணத்தை யாரன்றா குத்த?
ம், இது கூட மிரட்டுறான் பாரு, பணத்தை வாங்கினேன் மிரட்டுறான் பாருண்ணா.
என்னடா அண்ணா?
என்ன
டேய்
என்ன என்னடா?
என்னடா டூம் லைட்டு தூக்குறாமா?
வாய வாயத்தோட
இல்லப்பா, நம்ம ரிட்டைர்மெண்ட்ல இருக்கிற ஒரு ரத்தம் ஓட்டம் ஓடுது இப்போ.
நம்ம என்ன சேர்க்காத உன்ன மட்டும் சொல்லு. ரிட்டையர்மெண்ட் நீ தான் ரிட்டையர்மெண்ட். என்ன வந்து சேர்க்குற?
நான் தான் வயசாகுது உனக்கு.
Twenty five.
ஆ
ஐம்பத்தி ரெண்டா?
டேய், பணத்தை நீ கேட்டடா, வீட்டை தேடி வந்த, வீட்டுல ஆள் இல்லடா.
ஓ ஆ
ஆள் இல்லை.
பணத்தை இவங்க அம்மாட்ட தான் நான் கொடுத்தேன்.
அம்மாண்ட மம்மி மம்மி
பணத்தை எங்க அம்மா வேண்ட?
பணத்தை உனக்கு ஆமா, நான் உங்க அம்மாட்ட கொடுத்தேன்.
ஆ யாரு?
இதுக்கு சாட்சி யாரு? உன் மனைவி கன்னி மங்களம் மீனா.
கன்னி மங்களம் மீனா, கன்னி மங்களம் மீனா.
பணத்தை வச்சுட்டு எங்கடா போய் பொறுக்கு போ.
டேய், பணத்தை எங்க அம்மா வேண்ட கொடுத்த, இதுக்கு சாட்சியா மண்டாட்டி மீனா.
ஆ மீனடா.
இவளுங்க ரெண்டு பேர் தானே ஒருத்தாளுக்கு நச்சுக்கிடா.
ஆ
பாபா டேய் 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 டேய், இங்க வா இங்க வா.
ஏய் என்ன பேசி பேசுறான் பாரு.
என்னடா எங்க அம்மா கொண்டு நச்சுக்கோ.
யாரா? அம்மாவியா?
டேய் அச்சுக்கடா.
உங்க அப்பா போய் எங்க அடிக்கிறது?
அவன் என்ன கேக்குறான், நீ என்ன கேக்குற? பணத்தை அங்க குத்து என்ன வந்து என்ன அடிக்கிற கேக்குறான். அங்க
அம்மா கொடுத்து அடி சொன்னானா?
டேய் வா வா, பணத்தை வச்சுட்டு எங்கன்னா ஓடி போடு.
டேய் பத்தாள் கூட நச்சுடா, நான் கிளம்புறேன்.
ஆமா, இவ்வளவு கௌரவமா ஓடுறியா?
ஆ அடங்கோத்த கேட்டா கேள்வி.
இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்? இதுக்கும் கோத்தாடா,
ஆ வாடா, என்ன அதுக்கு சாமி?
எல்லாத்துக்கும் கோத்தா கோத்தா கேட்கறானா?
டேய் இது எதுக்கு?
ம்,
இது சுத்த வேஸ்ட்.
கலைதேவியா?
ஏன் சுத்த வேஸ்ட்.
ஆ மச்சான், வேஸ்ட்டு தான் மச்சான்.
நான் மச்சான் உனக்கு
இந்த பனியில கூத்தாடலன்னா நம்மளை எவன் அடிச்சான்னு சொல்லு.
இதுவாடா பெஸ்ட்டு.
ஆமா.
எத்தனை பேர் வராங்க மடையனை இதை பார்க்கறதுக்கு. டேய், இது போய் பெஸ்ட்டுடா.
ஏய் இதை விட்டா எனக்கு ஆயிரத்தி எட்டு தொழில் தெரியும்.
ம், அடா போடா.
அட, ஒரு வாஜாருக்கு தெரியும். வாஜாரா வாஜாரா,
இதை விட்டா உனக்கு ஆயிரத்தி எட்டு தொழில்.
நல்லா இருப்ப, நல்லா இரு,
என்னை வளர்த்து வச்ச தெய்வமே.
யார் இவரா?
கையை கட்டுறா பாடிய வாஜார் நின்று பேசுறாரு.
யாரு இவர்? அவனை வளர்த்து விட்டாரா?
ஐயா பேசலாங்களா?
நல்லா இருப்ப, நல்லா இரு. பேசு பேசு பேசு.
ஐயா வாஜாரே, எப்படி அப்பையா?
அட பேசுப்பா. டே, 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 டே. என்னடா?